உங்களை ஆயுர்வேதம் டுடே மாத இதழ் வழங்கும் இயற்கை நலம் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இப்பகுதியில் நாம் இன்று கொன்னையின் மருத்துவ குணங்களை பற்றி பார்க்கலாம். தங்க நிற மலர்களுடைய கொன்னை மங்களகரமான மரம், தங்கப்பொழிவு எனப்படுகிறது. பூக்கும் போது அழகு மிளிரும் இந்த அற்புத மூலிகையின் தாவரவியல் பெயர் cassia fistula. தமிழில் கொன்றை, கொன்னை, பெருங்கொன்றை, கடுக்கை, இரு தாமலம், தாமம், மதலை என்றெல்லாம் அழைக்கப்படுகிறது. இதன் பயன்படும் பாகங்கள் வேர், பட்டை, இழைகள், பழச்சதை மற்றும் விதைகள். இலை உதிர் மரமான கொன்னை 9 மீட்டர் வரை உயரமாக வளரும். நேராக வளரும் அடிமரம் பல விரிந்த கிளைகளை உடையது. இளம் கிளைகளின் பட்டை பச்சை, மஞ்சள், பழுப்பு நிறங்களுடனும் முதிர்ந்த கிளைகளின் பட்டை பழுப்பு நிறமாக இருக்கும். காம்புடன் கூடிய பூக்கள் நறுமணமுடையவை, தங்க மஞ்சள் நிறமுடையவை. வருடத்தில் ஒரு முறை மட்டும் ஏப்ரல் மாதத்தில் பூக்கும். அச்சமயம் மரம் முழுவதையும் மலர்கள் மறைத்துவிடும். பழம் பழுத்து வர விதைகள் ஒன்றை விட்டு ஒன்றாக பிரிந்துவிடும். ஒவ்வொரு விதை பையிலும் 100 விதைகள் வரை இருக்கும். இந்தியாவிலே தோன்றிய இந்த மரம் தேசம் முழுவதும் காணப்படுகிறது. தற்போது கொன்னை மரம் ஸ்ரீலங்கா, மொரீஷியஸ், தென் ஆப்பிரிக்கா, சீனா, பிரேசில் போன்ற தேசங்களிலும் காணப்படுகிறது. சாலை ஓரங்களில் அழகுக்காகவும் நடப்படுகிறது. கொன்னை மரவேர் சிவந்த பழுப்பு நிறமுடையது. கொன்னையின் மருத்துவ பயன்கள். இது இதன் சமஸ்கிருத பெயரின்படி நோய்களை வதைக்கும் குணம் உடையது. 3000 வருடங்களுக்கு முன்பே ஆயுர்வேத ஆசான்களான சரகராலும் சுஸ்ருதாவாலும் பல தோல் குஷ்டங்களுக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதன் இழைகள் ஜுரத்தை குறைக்கவும், பூக்களும் விதைகளும் பித்தத்தையும் கபத்தையும் குறைக்கவும், பழச்சதை பசியை உண்டாக்கவும் கூடியவை. கொன்னை தோல் வியாதிகள், உடல் பருமன், கொலஸ்ட்ரால் குறைப்பு இவற்றுக்கு அருமருந்து. குஷ்டம், வெண்குஷ்டம் போன்ற சரும வியாதிகளிலும் பயன் தரும். கொன்னை மரப்பட்டை வலிகளை குறைக்கவும், தொற்று நோய்கள் அண்டாமலும் காக்கும். பாக்டீரியா தொற்றுகளை தடுக்கும் சக்தி உடையது. க்ஷயரோக கிருமியை அழிக்கும். விதைகளின் சாரம் பல கிருமிகளை அழிக்கும். பழச்சதையும் சிறப்பான கிருமி நுண்ணுயிர் நாசினி.
வேர் பட்டையிலிருந்து எடுக்கப்படும் பால் மூட்டுவலி, ஆர்த்ரைட்டிஸ், சொரியாசிஸ்க்கும் நல்ல மருந்து. தோலில் அரிப்பு, நமைச்சல் போன்றவை போக்கும். இதயத்திற்கு நல்ல டானிக். நீரிழிவு, மூட்டுவலி, மலச்சிக்கல், கல்லீரல் வீக்கம் இவற்றுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுகிறது. கொன்னை மரப்பட்டை வைரஸ் கிருமிகளின் எதிரி. அதேபோல் பழச்சதை பாக்டீரியாவை அழிக்கும். விதைகளின் பொடி அமீபா நுண்ணுயிர்களை அழிக்கும். தவிர கொலஸ்ட்ராலை குறைக்கும் குணமும் உடையது கொன்னை. கொன்னை இழைகள் சர்க்கரை அளவை குறைக்கக்கூடியவை. பழச்சதை கொன்னையின் மற்ற பாகங்களை விட சிறந்த கிருமி நாசினி. ஃபங்கஸ் எனப்படும் நுண்ணுயிர்களுக்கு கொன்னை மரவே சிறந்த தடுப்பாற்றலை தருகிறது. உலர்ந்த கொன்னை பழம் பாதுகாப்பான மலமிளக்கி. இலையை அரைத்து படர்தாமரை, தேமல், சொறி போன்ற சரும பிரச்சனைக்கு பூச நன்கு கட்டுப்படும். பூவை தேனில் ஊற வைத்து கொடுக்க மலத்தை இளக்கி வெளிப்படுத்தும். மரப்பட்டையின் கஷாயத்தை தேனுடன் கலந்து உட்கொண்டு வர கொலஸ்ட்ரால், அதிக உடல் பருமன் குறையும். இதன் பூவுடன் மோர் சேர்த்து உட்கொள்ள வயிற்றுப்புண்கள் குணமாகும். இயற்கையோடு இணைய விரும்பினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.